நம்ம சத்தம் தாங்க கேக்குது இந்த காப்பி.
புகழி வர புகழி என்ன நீ வரலையா?
இது போயிட்டு வளையன்னு நினைக்கிறேன்.
அத்தை வீட்டுக்கு வரலையா? ஆ, நீ எப்போ வர?
லாசு என்ன நேரம் தான்
இன்னும் டான்ஸ் ஆடி கேட்டுட்டு இன்னும் டான்ஸ் ஆடி கேட்டுட்டு இருக்கியா?
அது ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுதுந்தா
வரியா? அத்தை வீட்டுக்கு வரியா?
ஏதோ இதுல மாரி இருக்கு.
புடுங்குது அது.
நான் சொல்லல வளையின்னு.
ரொம்ப பயமா இருக்கு.
ரெண்டு புரியல.
கேட்டக்கூடாதுன்ட்டு.
பாரு, இதுல வளையும், இது உள்ளதான் பாரு
இது கரையா இருக்கு.
பாரு, இதுக்கு தானே வளையும்.
ம் என்னம்மா?
போர்டு சைடில் வந்தால் சைடில் மட்டும் கை வைக்காதீங்க.
ஆ எக்ஸா நாங்கள் போகிறோம் உள்ள.
ம்
அது பாப்பாக்கு தெரியுங்க.
வந்திருக்கு அது வந்து
ஆ அதான் அன்னைக்கு போனீங்களே நீங்களாம். அது பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி தானே?
அமைதியா இருக்கா?
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே.
அச்சடா ஒரு கையை வச்சுக்க, பிடிச்சிக்க, நான் பார்க்கல.
ஒண்ணும் இல்ல, பயப்படக்கூடாது.
அந்த கீழே குனி.
என்ன பண்றான்?
அப்பா இருக்கும்போது ஏன் பயப்படுற?
அப்பாவே பயப்படுது.
பட்டா பட்டா இங்க பாரு, இங்க பாரு.
கேளு, அம்மாக்கு பாய் சொல்லிட்டு இங்க பாரு.
இது மண்டை மண்டை
வண்டி வண்டி இது உள்ள போகுது இப்ப.
அவரே அது உள்ள போவோம். அது
பாத்தியா எது உள்ள போகுதுன்னு பாரு.
ஐயோ
ஆஹா, பாத்தியா மாட்டின நீ.
சொன்னல நானு,
கிரி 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 கிரி.
சொன்னல,
இன்னும் ராட்டினம் அனுப்பாடுறதுக்கு
சொல் பேச்சே கேட்க மாட்டேன்றாங்க.
இரு, அப்புறம் அப்புறம் பாப்போம் என்னதான் நடக்குது.
கிரி கிரி கிரி.
இதுல காட்டுற பாருங்க. இப்ப நீங்க நம்ப மாட்டீங்களே. ரப்பர் யாருக்கா ரப்பர் நண்ட பாரு, நம்பல இல்ல.
ஏ நண்டு பாருங்க, இந்த பாருங்க உயிரோட
ரப்பர் ரப்பர்
பாருங்க நண்டு.
நண்டு
நண்டு இருக்கும் அம்பி, நண்டு வாசல் இருக்காது.
நண்டு வைக்கல் வேறயா?
நண்டு நண்டு. இங்க பாருடா எது உள்ள போகுதுங்கன்னு.
அம்மா தலையை கீழே குனிக்கா.
எவ்வளவு மீன் குஞ்சு,
தலை தலை தலை
நீ கொஞ்சம்
எவ்வளவு மீன் குஞ்சு பாரு. இரு
நீங்க போனீங்களா?
தீக்கு முன்கூட்டியா வந்தாங்களே.
அட பாய்வலா.
அனி, உன் செல்லு கூட நீ ரித்திக்கு நான் கூட்டு வந்தேன் ஒரு நாள்.
ஏன்
இந்த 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 இந்த
ரவி
ரித்திக்கு முன்கூட்டியே
நான் இருக்கிறேங்க.
ஃபுல்லாக இப்படி கிராஸ்ல எடு.
சாஞ்சிட்டான்.
அப்படியே ஆன் பண்ணிக்க. ஆன்ல தான் இருக்கு.
இப்போ எடுக்கக்கூடாது. ம்
ஏய் jolly
இது ஏதாவது நான்
ஜாலி ஜாலி இங்க
சைடு சைடு side எடுத்துக்கிட்டா அது
jolly
அம்மா ஜாலியா அம்மாட்ட சொல்லு.
வேணும்.
jolly ஏய்
ஜாலி.
அம்மா நேரம் கையை விட்டுட்டு வந்துச்சு தண்ணியில.
ஜாலி.
இப்ப திங்கிற மூட வந்துட்டு. இங்கே தண்ணி விடாத. ஐயோ நல்லா இல்ல தண்ணியில கையை விடாத.
ஆமாம் ஆமாம்,
அது வேண்டாம், அது நல்லா இருக்கு. ஆய் ஆயிட்டு
ஆய் தண்ணி இது, ஆய் தண்ணி விடாத.
ஆயிடுச்சு.
அங்க போய் விட்டுக்கலாம்.
தண்ணி நம்ம எடுத்துட்டு வந்தோமே, அது எங்க
அம்மாட்ட சொல்லு.
அனி சாய் சாய்
விளையாட்டு
கிளைகள்லாம் வருது பார்த்து எல்லாம் மண்டே பாத்துக்கீங்க.
சூ சொல்லு. அம்மா சூ டிஸ்டர்ப் பண்ணாத சொல்லு.
தண்ணி இன்னைக்கு ரொம்ப அதிகம்.
தண்ணி அதிகம்தான்.
அதான் அதிகமா தான் இருக்கு.
ஏறிச்சு, ஏறிதான் தலையில் அடிக்குது.
இன்னைக்கு ரொம்ப அதிகமா தண்ணி.
உள்ளெல்லாம் ஏறிச்சு பாருங்க, உள்ள லேண்ட்.
ஒரு குச்செல்லாம் பாரு.
தண்ணி உள்ளே ஏறிச்சு பாருங்க. தண்ணி
தண்ணி வருது தெரியுதா?
ஆ
தப்பிக்க முடியாது பாருங்க. நம்ம இப்போ
அம்மா எல்லாம் ஏறாது.
அது சொன்னேன். சொல் பேச்சு பேக்க பேசாதீங்களா குச்சில தூக்கி போட்டுருவேன் நான் உங்களெல்லாம்.
அங்கே வேணாம், அங்கே வேணாம்.
ரித்திக் ஏன் அப்படி படுத்துட்டு வரான்?
மாற்று பாதையில போயிடலாம்ல, நான் தண்ணி இருக்குச்சுன்னா.
இங்க பாரு, நாங்க மட்டும் தான் வரோம். ஒரு போட்டு தான் வருது உள்ள.
இல்ல போயிருக்கும், உள்ள இருக்கும்.
ஒரு போட்டு தான்
ஓ தூங்கல.
தூங்கல.
தலையில அடிக்க போது எல்லாம் குனிஞ்சிங்க. இங்க பாரு எங்க போகுது பாரு, எதுல வளையுது பாரு. வளையறதுலாம் எடுறி, போட்டு வளையறதான்.
அதான் வளையுதுல, அவன் முதுகு தான் தெரியுது. நீ அப்படியே பிடிமா, சைட்லேயே பிடிமா.
அவர் நான் வளைஞ்சேன்னா அப்புறம் எல்லாம் வளைஞ்சிருங்க. அப்புறம்
ஆமாம், ரொம்ப அணைது, ரொம்ப அணைது. ஏ எல்லாம் குனிங்க, எல்லாம் குனிங்க. இங்க வா, நீ எங்க போற?
ரித்திக பாரு, ரித்திக்கு சரியா.
ஒரு பயத்துல உட்காந்துருக்கோம்.
தண்ணி நிறைய இருக்கு சுனோட்டியா,
பயப்படாதடி, ஏன்டி பயப்படுற?
சுனோட்டியா தண்ணி நிறைய இருக்கு. அடர்ந்த காட்டுக்குள்ள வந்து உனக்கு போ.
கீழே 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 மண்டையில் மண்டையில் அடிக்குது.
ஏய் மீன் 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 துளுத்து பாருங்க.
பட்டு
மீன் புடி அப்படி நல்லா ஒரு விளால் மீன் புடி.
நான் பாரு, தெரியல உனக்கு.
மிச்சு
ஆ
மீனா இது?
மீன்
அபி, இது என் மண்ணில் அடிக்கடி.
மிச்சம் கூப்பிடுங்க. மிச்ச
ஏ மிச்சே, ஏ இந்தா இந்தா, ஏறு இல்லை இல்லை ஏறு இல்லை இல்லை.
பாக்குது வச்சு பாரு. ஏன்
மிச்சு வர,
ஆ
வேணாமா? வச்சு வேணாமா?
மிச்சு வேணாமா? பாய் சொல்லிட்டு அப்பனா.
பாய் பாய் பாய். ஆ ஆமாம் ஆமாம், குச்சி குச்சி
ஏங்க குச்சி இருக்குங்க, ஓரமா நிக்குது அது.
ஹாய்.
அங்க பாரு,
குச்சி குச்சி.
ஓகே பாய்.
இங்கே துப்பறிவாளன் ஷூட்டிங் பண்ண இடம்.
ஏ ஆ
இதுதான்
கிளைமேக்ஸ் ஃபைட் சீன்.
என்னது?
ஷூட்டிங் இது போட்டாங்களா?
துப்பறிவாளன் ஷூட்டிங் ஷூட்டிங் நடந்தது.
விஷால் படம்.
ஆ இங்கேயா?
விஷால் படம் எடுத்தது இங்கதான் எடுத்தது.
ஏய்
இதுல என்ன எடுத்தனுமா?
Fight scene
Fight scene
இந்த போட்ல போ போட்ல
ஒரு ஃபைட் சீன் நடக்கும்.
உள்ள உள்ள உள்ள
போயிட்டேவா?
இல்லை, நடந்து இடம்.
நடந்து வர்றது ரெண்டு சீன்
இது தண்ணிலையா? இங்கெல்லாம் அப்ப ஆளா இல்ல.
அது கையை வைக்காதம்மா, அது ஆய் அங்கே பாரு.
அவன் இன்னைக்கு தான் தண்ணி ஏறி இருக்கு. அந்த கொள்ளுதான் தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டாங்க.
ஆ ஆ
கொள்ளுதில்ல.
ஆ அது பாரு, ஒரே ஆய் பாரு, காவா தண்ணி.
அது ஃபுல்லாக ஏறி.
அப்பெல்லாம் அலோடு கொடுத்தாங்களா நான் ஷூட்டிங் எடுக்க?
ஆமாம்,
ஆ இது அது வரைக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா வர முடியும். இது எக்ஸ்ட்ரா வந்தால் தானே வர முடியும்.
ஆ ஆ
டிக்கெட் லிமிட் அது வரைக்கும் தானே, போர்டு வரைக்கும் தான் வர முடியும்.
ஆ ஆ இல்லை, ஷூட்டிங் எடுக்க அப்பெல்லாம் அலோடு கொடுத்தாங்க.
ஆ அது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தானே. அவனை ஃபுல்லாக மெயின் இடத்துல வாங்கிடணும் சென்னையிலே.
வாங்கிக்கிட்டு குறிப்பிட்டு எத்தனை லாஞ்சு போகுது என்னங்கிறத நோட் பண்ணிட்டு வருவானுங்க.
ஆ
ஏமாடே இடிக்குமா மேலே?
ஐயோ போன தூக்காதிரி, குச்சி தட்டி விட்டுற போகுது.
வி குச்சி
இங்க வந்து எப்படி பயப்படாம ஷூட்டிங் அவனும் இறங்கி நடந்து
இதுங்க அது
லாஸ்ட் நாற்பது நிமிஷம் ஃபுல்லாக இந்த இதுதான்.
பாப்பாவை காட்டுங்க, ஒரு செல்ஃபி எடுங்க.
நாற்பது நிமிஷமா
பாப்பா தெரியல,
லாஸ்ட்டு படம் ஃபுல்லாகவே இதுதான்.
கடைசி நாற்பது நிமிஷம் இல்ல?
ஒரு செல்ஃபி.
ஆமாண்ணே.
திரும்ப மாட்டுதா?
திரும்பமா திரும்பி உட்காரு.
செருப்பு
ஆ இப்போக்கே என்ன இவ்வளோ அமைதியா போகுது?
நீ அந்த பக்கத்துல இருக்கு.
ஆ என்ன அது, என்ன கதை, என்ன பண்ணலாம்? தூங்கிடுமா ரெண்டு பேரும்?
ஏ பட்ட
அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இதை ஓட்டுறாங்க.
தூங்கிடுமா?
அப்பா வண்டியை நேராக ஓட்டுப்பா.
அவரு ஒரு பயத்திலே உட்காந்துருக்காரு இப்ப முன்னாடி உட்காந்துருக்காரு.
உள்ளேருந்தே
அவத்தியா
போட்டுன்னே தெரியல.
உள்ளேருந்து வராங்க பாருங்க.
வருது பாரு போட்டு. நான் சொன்னல உள்ள போயிருப்பாங்க.
அதான் ஒரு பளிச்சுன்னு இருக்குதா கேமரா.
இல்லைன்னா மஞ்சள் சட்டையை பார்த்தோன்னே ரொம்ப கட்டிச்சிட்டு வர மாதிரி இருக்குது.
அவங்க ரிட்டர்ன் வராங்க.
எல்லாம் தலைக்குனி ஜீப்பு சீ வண்டி வண்டி மாற போகுது.
மாறுறது அழகாடு
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
ரெண்டு போட்டு வருதே, கையை சைடில் வச்சாங்களா?
டாட்டா கட்டு எல்லாம் டாட்டா கட்டு.
கை
கீழே இறங்கு.
உள்ளுக்குள்ளே வச்சுக்க.
கீழே இறங்கக்கூடாது, அப்படியே உட்காரு.
ஆ மேலே என்ன இங்கே பாரு, இடிக்கும் பாரு, இந்த பாரு மேலே இடிச்சுது.
இடிச்சதுமா.
கை சைடுல கை
பட்டு இங்க பாரு, பட்டு இங்க பாரு.
நீ தட்டிட போகுது மேலே பார்த்துக்க. ஆ ரெண்டாம் போட்டு பாரு. அங்கே இந்த உட்காரம்மா சென்டர். உட்கார் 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 உட்கார்.
இது நல்லா இருக்கு.
என்ன கிளைகள்
கிளைகள் வருது, கிளைகள் வருது பார்த்து.
கிளைகள் கிளைகள் கிளைகள்.
ஏதோ கரை தெரியுது.
கிளைகள் உங்க கேமரா அடிக்க போகுது கிளைகள்.
ரெண்டு வெரைட்டி மரம் நாங்க. இந்த மரத்துக்கு ஃபுல்லாக வேறு ஆப்போசிட் ஃபுல்லாக மேலே வரும்.
ஆ ஆ
இந்த மரத்துக்கு ஃபுல்லாக கீழே போகும்.
பட்டா பட்டா இங்க பாரு ஆத்தா பாரு, சீக்கிரம் பாரு.
இது வந்து மரமா இருக்குல்ல?
இங்க பாரு ஆத்தா.
ஆ,
மேல பார்த்தது
இதுக்கு ஃபுல்லாக வேர் மேலே வரும். இந்த மரத்துக்குலாம் இந்த மரத்துக்குலாம் ஃபுல்லாக வேர் கீழே போகும்.
ஆ
ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட் வேர்.
என்னம்மா இல்லை அத்தைட்டு போறியா?
அது பார்த்தேன் பார்த்தேன் எங்க வச்சு பார்த்தேன்
ம்
தின்றுட்டி.
பார்த்தேன்.
ஐயோ பொட்டே நிக்கல போ. பொட்டை உளுந்து எம்ம நேரம் ஆச்சுன்னு தெரியல. ஏ பாத்து,
எவ்வளோ
ஓ
ஏன் இந்த வாரத்துல எடுக்காதிரி.
இல்ல அங்க
ஆமாம், எனக்கு சைடு தான் வேணும்.
எங்க தம்பி போறீங்க? பர்த்டே பாய்.
உள்ள போற சொல்லு. காட்டுக்கு காட்டுக்கு போற சொல்லு.
இடிக்கு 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 இடிக்கு. ஏம்மா
கொஞ்ச நேரம் அப்பனுக்கு மோனுக்கு பயம் இருக்கா உங்களுக்கு?
ஏன்பா
ஏன் இப்போ என்னாச்சு உனக்கு?
ஏம்மா என்ன வேணும்?
இங்க வந்துரு ஆத்தாட்டா.
மடியில உட்காரணும்.
மடியில் உட்காரணுமா?
இங்க வா, இங்க வா, நான் உட்காந்து.
நல்லா பாப்பா உத்தா வச்சுல,
இந்த இது படி, இதை படியா.
நல்லாவா பாப்பா உட்கார வச்சில்ல.
நான் இங்க வந்துரு.
ஆ போ போ ஆ போ,
நீ ஆத்தாட்ட வந்துரு, நல்லா உத்த ஆத்தாட்ட
ஆத்தாட்ட போங்க, ஃப்ரீயா இருக்கும் போ.
நல்லா உட்கார வச்சு போ.
நல்லா உத்தர வைக்கிறேன்.
முன்னாடி உட்காரு.
நான் உத்தர வைக்கிறேன்.
நல்லா பாப்பா உத்தா வச்சுல.
யாரு?
தாத்தா தாத்தாவா
தமிழ் தமிழ் தாத்தா நல்லா உத்தர வைக்க மாட்டேன்றாரா? அவர் லூஸ் அப்படிதான்.
அப்பாடா.
ஓகேவா?
அப்பா மாமா வந்து விடா,
ம். மாமா எங்க போறான்?
ஆ மாமா எங்கே போனான்?
நீ கேளு.
மாமா மறைச்சிக்கிட்டான். நாங்கள் என்னத்தை போய் பார்க்கறது?
மாமா பேசிட்டு வரா.
இப்ப தெரியுதுல்ல.
ம், இப்போ நல்லா தெரியுது.
ஆ அதே மாதிரி எடு.
அம்மா.
இல்லை இல்லை
பாப்கார்ன் பாப்கார்ன் இந்த வப்பியை வச்சு மிதிக்கணும் போல இருக்கு எனக்கு.
ஆ
வர்றான் அத்தை.
ஏன்
அவ தான் பாப்கார்ன் வாங்கி கொடுத்தா.
பாப்பா கேட்டுக்கிட்டே இருந்தது.
எல்லாம் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அழைச்சிட்டு போயிடணும். வெளில போனாலும்
வந்து வந்து
அழகா இந்த இடம் நல்லா இருக்கு பாருங்களா.
வாங்கி கொடுக்கணும்.
ம் சூப்பராக இருக்கு.
இதான் தசாவதாரம் ஷூட்டிங் எடுத்துறேன்.
ம்,
இங்கே எடுத்தாங்க தசாவதாரம்.
இந்த சைடு தான்
யானை இதுல நடந்தது.
எல்லாம் கிராஃபிக்ஸ் தான்க்கா.
யானை இல்ல, நடுவுல கம்மலை கட்டி போட்டுட்டு போவாங்க பாரு.
தண்ணியில போட்டாங்களா?
எடுத்த நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆ
ஆமாம், எடுத்தேன்னா கேட்டு கேட்ட கேள்விக்கு பதில் வரலையே. அப்புறம் உடனே கம்ப்யூட்டருக்கு போயிட்டேன் ஸ்கிராப்பிக்குன்னு.
கிராபிக்ஸ் இல்ல, இங்கதான் எடுத்தாங்க.
ம்
அதுதான் கேட்டேன், யானை இதுல.
அதாவது ஒரு போட்ல வருவாங்களா அந்த
யானை
ஓகே பச்சே.
மாதிரி.
வந்து ஒரு போட்ல வருமே அதானே?
ம்,
அது அந்த காலத்தில் வந்து எம்ஜிஆரை வச்சு எடுத்தாங்கன்னா ட்ருன்னு போவா, டிஷ்ஷும் டிஷ்ஷும் அங்கங்கே பாம்பு வச்சிருப்பானோ, வெடிக்கும் சதறும்.
ஆமா, எம்ஜிஆர் ஷூட்டிங் ஒன்று நடந்துச்சு.
விஜயகனி இருப்பான்.
இது இருக்குங்க.
ஆனா அது அப்பெல்லாம் அதை வச்சா ஓட்டிட்டு இருந்தாங்க. இப்போ துப்பாரி வாழன்னு வந்துச்சு.
பாரு. ஆமாம் ஆமாம்.
நீ என்னைக்கு இந்த பழக்கம்
அதே அது நான் நாகப்பட்டினத்தில் போய் பர்மிஷன் வாங்கிட்டு வரணும்.
ஆ
அவனை அனுப்பி விட்டானோ, மொத்தம் ஏழு லாஞ்சி அனுப்பி விட்டானோ.
பத்தியெல்லாம் மிதக்குது தண்ணி ஏறவும்.
எங்க அது உள்ள இன்னுமே வெள்ளை வெள்ளையா இருக்கு.
பாட்டில் வச்சு பல்பு.
ஓ
பேம்பர்ஸ் எல்லாம்
வந்து இங்கே அழகாக தண்ணி அடிச்சிட்டு போவாங்க போய்.
மாமா
தம்பி தலை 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 தலை
ஆ, என்னாச்சு?
குச்சி.
நிம்மதியா இருக்கு. என்ன சத்தம் அது?
இந்த செடியோட பேர் என்ன?
என்ன மேங்க்ரோன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
இந்த செடியோட பேர்? ம்.
தமிழில் வந்து சதுப்பு நில காடுன்னு சொல்லுவாங்க, அலையாத்தின்னு சொல்லுவாங்க.
ஆனால் இது இந்த தண்ணியில தான் வளருதுல்ல?
ஆ, உப்பு தண்ணியில் மட்டும் வளரும்.
தண்ணியை வந்து தடுக்கக்கூடிய சக்தி இருக்குது.
ஆமாம், வேகத்தை கம்மி.
அலைய அலைய.
இதுல கொள்ளிட ஆனா கனெக்ட் பண்ணிருக்கு.
ஆமாண்ணா, தண்ணி அதிகமாக ஆச்சுன்னா திறந்து விடுவாங்கண்ணா.
அதான் அது வருது.
வீராண ஏரி தண்ணியெலாம் திறந்து விடுவாங்கல்ல.
ஆமா.
அப்படிங்க அதிகமாகச்சுன்னா இப்போ ரெண்டு நாள் திறந்து விட்ருக்காங்க.
ம் ம் ம்.
கொசு
அதான்
எங்கள் அப்பா சொன்னார்,
கடிக்குது,
கொள்ளிடத்துலயே செம தண்ணி ஓடுது.
ம்
அதான் அதான்.
கொசு கடிக்குது பாத்தியா?
நாங்கள் போட்டிங் போகிறோம் பிச்சானு தண்ணியெல்லாம் அதிகமாக இருக்குது,
கொசு எவ்வளோ கொசு?
ம்
பார்த்து போயிட்டாங்க. அதுக்குள்ளே ஆத்த வாயை வச்சு சும்மா இருங்க அப்படின்னு.
ஆ,
அந்த சைடு ஏதோ சத்தம் கேக்குது.
எது பேச ஃபோன் தரேன், அப்படியே வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறியா?
ஆ கூட எல்லாரும்
உங்களையும் சேர்த்து.
அப்பா கொசு கடிக்குது சக்கியா.
சேர்த்து சேர்த்து கொசு பயங்கரமா உள்ள வந்தாலும் கொசு வந்துருச்சு.
ம் அப்படி இருக்கு தம்பி.
அண்ணாச்சி.
என்னாச்சு? கொசு கடிச்சிச்சு.
இந்த கொசு குஞ்சு
இந்த தம்பி எல்லாரையும் சேர்த்து இதை அச்சுமா தூக்கி மடியில் வச்சுக்க.
மாமா.
குருவி குருவி கத்துது போய். கிச்சு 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 கிச்சு
இன்னும் லைட்டா மேலே தூக்கு.
பத்து பத்து.
கிச்சு கிச்சு கிச்சு.
எந்த பக்கம் எடுத்தாலும் நாங்களும் ஆகும், ஸ்விம்மிங் ஆகும்.
அவன் ஏதோ மயக்கத்திலே படுத்திருக்கான். அவன் ஒரு பீதியிலே படுத்திருக்கான்.
அண்ணா.